ஜெர்மனியில் பிரெமனில் உள்ள ஒருவர் குறைந்த Schufa மதிப்பெண் காரணமாக வாடகை மற்றும் காப்பீட்டு ஒப்பந்தங்கள் மறுக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆயிரம் யூரோக்களை பெற்றார். அத்தகைய முடிவுகளை எடுக்க தானியங்கி கடன் மதிப்பெண்ணை பயன்படுத்துவது ஐரோப்பிய தரவு சட்டங்களை மீறுவதாக நீதிமன்றம் கூறியது. இந்த வழக்கு ஜெர்மனியில் இதே வழியில் நடத்தப்பட்ட மற்றவர்களுக்கும் உதவக்கூடும். இதேவேளை ஏனைய நகரங்களில் உள்ள நீதிமன்றங்களுக்கும் ஷூஃபாவின் முழுமையான தானியங்கி முடிவுகளை மனித மதிப்பாய்வு இல்லாமல் அனுமதிக்க முடியாது என்று தீர்ப்பளித்தன. சில அரிதான வழக்குகளில் மூவாயிரம் யூரோ வரையான இழப்பீட்டை பெற்றவர்களும் உள்ளனர். இந்த நிலையில் பெரும்பாலான வங்கிகள் வருமானம் அல்லது சேமிப்பு போன்ற பிற தகவல்களையும் பயன்படுத்துவதாக Schufa கூறுகிறது. இருப்பினும் நுகர்வோருக்கு இப்போது இருக்கும் உரிமைகளின்படி உங்கள் மதிப்பெண் எவ்வாறு கணக்கிடப்பட்டது என்பது நீங்கள் கேட்கலாம். உங்கள் மதிப்பெண் தவறாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் அதை நீக்க கோரலாம். உங்கள் உரிமைகள் மீறப்பட்டிருந்தால் நீங்கள் பணத்தையும் கோரலாம். இனிமேல் இருபத்தி எட்டு நாட்களுக்குள் பல வங்கிகளில் கடன் பற்றி நீங்கள் கேட்டால் அது ஒரு விசாரணையாக கணக்கிடப்படும். இது உங்கள் மதிப்பெண்ணை பாதுகாக்க உதவுவதோடு கடன்கள் அல்லது கிரெடிட் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்கும் போது செயல்முறைகளை எளிதாக்குகின்றது.